படிச்சவன் மட்டும் என்னடா சொல்ல போறான்? காலையில சூரியன் உதிக்குதுன்னு சொல்ல போறான். சூரியன் உதிக்கிறதே கிடையாதுடா, பூமி சுத்துது. இத சொன்னா என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவான். முள்ளு மேல காலை வச்சிருவீங்க, கேட்டா முள்ளு கூத்திடுச்சுருவீங்க. அதனாலதான் உங்களை மாதிரி ஆள்கிட்ட நான் பேசுறதே கிடையாது. <laughs> டேய், படிக்காதீங்கடா படிக்காதீங்கடா சொன்னா கேட்க மாட்டீங்க. படிச்சா அறிவு வரும், அறிவு வந்தா கேள்வி கேட்ப, கேள்வி கேட்டீங்கன்னா பிரச்சனை வரும்னு சொன்ன கேட்டீங்களா? இன்னைக்கு பாத்தியாடா, ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தினா மாதிரி உனக்கு வெடிமாலையே சாத்திருக்கிறேன். டேய், கொளுத்துக்கடா இவனை. நான் ஒரு புண்ணிய புருஷன்ட. இந்த ஆண்டவன் எங்க இருக்கானோ அங்கெல்லாம் அடிக்கடி மழை பெய்யும். குடிசையே போட்டு கொடுத்துருப்போம் உங்களுக்கு. மழை வந்தா நினைஞ்சிருவீங்க, நினைஞ்சா உங்களுக்கு காய்ச்சல் வரும், காய்ச்சல் வந்தா வேலைக்கு வர மாட்டீங்க. நீங்க எல்லாம் வசதியா வாழணும்னு தான் கட்டி கொடுக்கலடா, என் வேலை கெட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டா என்ன நினைக்கவே மாட்டீங்கடா.